வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்தது புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. ஃப்ரண்ட் எலிவேஷனை வந்து அவ்வளோ டிசைனிங்காகவும் புதைய ட்ரெண்டிங்காகவும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா டார்க் அண்ட் லைட் கலர் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் இப்போ வா எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க. சீலிங் வரைக்குமே வந்துங்க நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. கார் பார்க்கிங்குமே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல்ஸும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. மொத்தம் வந்து மூன்றரை சென்ட்டுங்க. மூன்றரை சென்ட்லேங்க தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க இந்த வீடு. இது வந்து ஃப்ரண்ட்டு டோருங்க. இது ஃப்ரண்ட்டு டோர் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஏழுங்கிற சைஸ்லேங்க நல்லா பெரிய டோராகவே கொடுத்துருக்குறாங்க. நாலு ப்ளஸ் ஒரு அடிங்க, மொத்தம் அஞ்சு அடிக்கு ஏழு அடின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. இருபதுக்கு இருபத்தொன்னுங்கிற நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுங்க, ஃபால் சீலிங் அப்படின்னுங்க சகல வசதிகளோடு இருக்குது. பக்கா ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. நல்லா பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அட்ராக்டிவ் கலராக இப்போ எல்லாம் பிரிண்டட் கலராக கொடுத்துருக்குறாங்க. டோரு எல்லாமே பார்த்தீங்கன்னா மரத்தில் போட்டிருக்காங்க. இது வந்துங்க டைனிங்கு, டைனிங் வித் கிச்சனுங்க. இது இல்லை இப்போ அதை ட்ரெண்டிங் அளவுக்கு வந்துங்க நல்லா நீட்டாக ஓன் யூஸு கட்டுற மாதிரி பார்த்து பார்த்து கட்டிக்கிறாங்க. எல்லாமே சைஸ் பார்த்துட்டிங்கன்னா கிச்சனும் டைனிங்குங்க பத்துக்கு எட்டு பத்துக்கு எட்டுனுங்க மொத்தம் வந்துங்க இருபதுக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த டைனிங்கு அண்ட் கிச்சனு. நாலுக்கு ரெண்டு டைனிங்கு, அது வந்துங்க டைல்ஸுங்க அப்படின்னு இப்போ எல்லாமே ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. இது பூஜா யூனிட்டுங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூமுங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூமில் இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸ்லேயும் நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. நல்லா வென்டிலேஷன் கேப் கொடுத்துங்க, ஜன்னலும் போட்டுங்க பக்காவாக பண்ணிக்கிறாங்க. வித் அட்டாச்சோடு வந்துடும். இது அட்டாச் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் நாலுக்கு அஞ்சுங்கிற அளவுலைங்க நல்ல பெரிய சைஸு வந்துடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க டைல்ஸுங்க பூராமே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்லேங்க நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது. இது இதுவும் அட்டாச் வந்துடுங்க. இந்த லோன் பார்த்தீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே லோன் பண்ணிக்கலாங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. இது இது வந்து அட்டாச் பார்த்துட்டிங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவுலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ப்ரொஃபஷனலுமே கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளிங்க ஜஸ்ட் ஊத்துக்குளி பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இது அமைஞ்சிருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்டருங்க, மாடிக்கு போகிறக்கு படிங்க, அவுட்டர் பாத்ரூம் அப்படின்னு சகல வசதிகளோடையே கொடுத்துருக்குறாங்க. இது இந்தியன் டைப்பில் நாலுக்கு ஆறுங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.